வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. 12 ராசிகளில் ஒவ்வொரு ராசியும் சில தனித்த குணாதிசயங்களை கொண்டவை. ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள சில காரகத்துவங்களை பார்ப்போம். ரிஷபம் மேய்ச்சல் நிலங்கள், கால்நடை தொழுவங்கள், தாழ்வான அறைகள், பெண்கள் பாடசாலைகள், ஃபர்னிச்சர் மார்ட், வங்கிகள், பெண்கள் விடுதிகள், பெண்கள் அதிகம் புழங்கும் இடங்கள், துணிக்கடைகள், கார் ஷோரூம்கள், பியூட்டி பார்லர்கள், மகளிர் மட்டும் பேருந்து, புல்வெளிகள் போன்றவையும், வீதியின் நடுப்பகுதி பணம் அதிகமுள்ள இடங்கள், பேங்க் லாக்கர், ஆடம்பரம் உள்ள பொருட்கள், காதல், கழுத்து, அடிபணியும் ராசி, வசிய ராசி, விளைநிலம், வெண்மை நிறம், உணர்வுகள், தொண்டை, குரல் வளம், பேச்சு, கேட்கும் திறன், எச்சில், தைராய்டு, வயல்வெளி, தங்கும் விடுதி, தச்சுப்பட்டறை, திரையரங்கு, கிராமம். ராசி கட்டத்தில் இரண்டாவது ராசி ரிஷபமாகும். சந்திரன் ரிஷபத்தில் இருந்தால் அவர் ரிஷபராசியில் பிறந்தவர் ஆகிறார். இந்த ராசியில் பிறந்தவர்கள் இனிமையானவர்கள், நல்ல தோற்றமுடையவர்கள், எளிதில் உணர்ச்சி வசப்படுபவர்கள், தன்னை சார்ந்த உறவினர் நண்பர்கள் மீது அளவற்ற பாசம் கொண்டவர்கள், அன்புக்கு அடிமையாவார்கள், முன்பின் யோசிக்காது செயல்படக்கூடியவர்கள், புகழ்ச்சிக்கு அடிமையாவார்கள், இசை மந்திரங்களில் ஆர்வம் உள்ளவர்கள். இதன் உருவம் காளை மாடு, பால் பெண்பால், பிரிவு இரட்டை, வகை ஸ்திரம், குணம் அமைதி, தத்துவம் நிலராசி, திசை தெற்கு, வர்ணம் வைசியர், புருஷத்துவம் கர்மம், நோய் சிலோத்துமம், நிறம் வெண்மை, உடல் உறுப்பு முகம் கண், கடவுள் மீனாட்சி, குணம் ராட்சசம், அதிபதி சுக்கிரன், உச்சம் சந்திரன். ராசி காரகத்துவத்தில் இன்று ரிஷபராசி பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் மிதுன ராசி பற்றி பார்ப்போம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.